பகுத்தறிவு தமிழ் மக்களுக்கு என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் கண்ணடக்கம் என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். கதை வாசிப்பவர் சிவசுப்பிரமணி. பக்தன் ஒருவன் பதைபதைக்க ஓடினான். அவன் கால்கள் தடுமாறின. வியர்வையால் மேனி குளமாயிற்று. தலைமுடி அலங்கோலமாக விரிந்து காற்றிலே பறந்தது. நெற்றிலே பூசியிருந்த திருநீரும் அதன் மேல் வைத்திருந்த அகலமான குங்குமம் பொட்டும் கூட வியர்வையிலே கரைந்து இரத்தமும் சீழும் போல அவன் கன்னங்களில் வழிந்து கொண்டிருந்தன. புரையோடிவிட்ட புண்ணிலிருந்து கிளம்பிய துர்நாற்ற அருவி போல் இருந்தது அவன் அந்த பக்தனின் முகக்காட்சி. தேவி தேவி காளிகாதேவி என்ற அலறல் வேறு. நல்ல இருட்டு, கரை புரண்டோடும் ஆற்று வெள்ளம், அதன் மீது ஒரு மூங்கில் பாலம். அதிலே நிதானமின்றி பக்தன் ஓடினான். கரையோரத்து சுடலிலே எரிந்து கொண்டிருந்த ஒரு பிணத்தை ஆற்று தண்ணீர் இழுத்து கொண்டு வருகிறது. அதை பக்தன் பார்த்தான். லோகமாதா என அலறிக்கொண்டே திரும்பினான். தீவட்டிகளோடு நாலைந்து பேர் வந்து கொண்டிருந்தனர். ஒருவன் கையிலே கொல்லிச்சட்டி. பிணந்தூக்கி கொண்டு வந்தவர்கள். இது ஆற்றிலே மிதக்கும் ஈரப்பிணம் அல்ல, புதிய பிணம். மூங்கில் பாலத்தில் பக்தன் நின்றான். ஒரே அமைதி. புதிய பிணம் எரிய ஆரம்பித்தது. அதன் சொந்தக்காரர்கள் பிரிந்து விட்டார்கள். இனி அது நெருப்புக்கோ அல்லது ஆற்றில் தெரியும் வாழை மீனுக்கோ சொந்தம். காலையில் சொந்தக்காரர்கள் உயிரோடு இருந்தால் எலும்பு அள்ளி கொட்ட அங்கே வருவார்கள். அதற்குள் ஆறு அந்த வேலையை செய்தாலும் செய்துவிடும். பெருமூச்சு விட்டபடி மீண்டும் ஓட பயணத்தை தொடர்ந்தான் பக்தன். எதிரே சில தீவெட்டிகள். பாடையல்ல, நீண்ட கழியிலே ஒரு துணி யானை. அதிலே ஒரு குழந்தை. விழிக்காத நித்திரை. கொல்லிச்சட்டி கிடையாது. மண்வெட்டி தூக்கி வந்தவர்கள் சிலர். புதைக்கும் பிணம் போலும். பக்தன் முன்னிலும் பன்மடங்கு வேகமாக ஓட ஆரம்பித்தான். காலிலே கருவேல முள் தைத்து கொண்டன. அதையும் அவன் கவனிக்கவில்லை. கரையோரமுள்ள தாழை மடல்களில் அவன் முகம் உராய்ந்தது. அதையும் அவன் கவனிக்கவில்லை. பழனிக்கு பால் காவடி எடுப்பவனின் உடலிலே காணப்படும் அலகுகள் போல் சிலாகைகள் போல அவன் உடலெங்கும் முட்கள் நீட்டிக் கொண்டிருந்தன. எதிரே உள்ள பாழுங்கிணற்றை எப்படித்தான் தாண்டினானோ தெரியாது. பார்ப்பதற்கே பயங்கரமாக தோற்றமளிக்கும் பாவாடராயன் காத்தவராயன் கோயில் கோயில்களை எப்படித்தான் கடந்தானோ அவனுக்கே தெரியாது. ஊர்கோடிக்கு வந்து சேர்ந்தான். அதோ ஒரு கோயில், சுற்றிலும் காடு, உள்ளே அந்த ஆலயம். அம்மா தாயே என கத்தினான். ஆவேசம் வந்தது போல் ஓடினான். கதவு பூட்டப்பட்டிருந்தது. மதில் சுவரின் மீது தாவினான். அடுத்த பக்கம் குதித்தான். எதிரே காளியா காளிகா தேவியின் உக்கிரமான உருவம். உருவமும் சிங்கம் உதித்திரம் உதிரம் கொட்டும் தலையெல்லாம் சிலை வடிவில்தான். அதனால் பக்தன் அச்சமின்றி அம்மையின் அருகே சென்றான்.
பத்திரகாளி மகாதேவி மகிஷாசூரணி மர்தினி என்று கூவினான். அது யார் அது? காளி கேட்டாள். என்னை தெரியவில்லையா என்று கதறினான் பக்தன். தெரியவில்லை, சொல். நான் தான் உன் பக்தன் காளிதாசன். எந்த காளிதாசன்? நாக்கிலே எழுதி நாவலனாக ஆக்கினேனே அந்த காளிதாசனா? இல்லை தாயே, நான் அவன் இல்லை. நான் இயற்கையிலேயே கொஞ்சம் புத்திசாலி, ஆனாலும் உன் பக்தன். சரி போகட்டும் பக்தா, என்ன வேண்டும் உனக்கு? என்ன தாயே இப்படி கேட்கிறாய்? ஊரிலே சூறை நடக்கிறதே உனக்கு தெரியாதா? சூறையா? ஆமாம் தேவி, கொள்ளை கொள்ளையாக மக்கள் சாகிறார்கள். கொடுமையான வாந்தி பேதி, கொடிய விஷக்காய்ச்சல், பிளேக்காம், புதுவித இங்கிலீஷ் வியாதி, காமாலை. ஐயோயோ, சொல்லத்தரமல்லதாயே. கூடை கூடையாக குழந்தைகள் பிணம், பாடை பாடையாக பெரிய பிணம். ஐயோ, அப்படியா? எனக்கு தெரியாதே. உண்மைதான் அம்மா, உண்மைதான். உன் மக்கள் அனைவரும் இன்னும் ஓரிரு நாட்களில் ஒழிந்து விடுவார்கள். பக்தா, நான் ஒன்று சொல்கிறேன், கேட்கிறாயா? ஆயிரம் சொல் அம்மையே. கொடிய நோயினால் அழிந்துவிட்ட குடும்பங்களின் மிச்சம் இருப்பவர்களிடம் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை சொல். அனுதாபத்தை கேட்க அடியேன் வரவில்லை சக்தி, அபயம் கேட்டு வந்திருக்கிறேன். மாளுகின்ற மக்களை மீட்பதற்கு மாதாவிடம் முறையிட வந்திருக்கிறேன். இங்குதான் வந்து விட்டேன். இந்த நேரம் எத்தனை ஜில்லிட்ட உடல்களோ கணக்கு தெரியவில்லை. சுடலைக்கு ஓய்வில்லை, நெருப்புக்கு சரியான தீனி. எழுந்தருள்வாய் அம்மையே. இயலாது அப்பனே, இயலாது. என்னை மன்னித்து விடு பக்தா, போய்வா. மன்னிப்பதா? நானா? அகிலாண்டிய சிவரிவையே இந்த புல்லன் மன்னிப்பதா? மண்டியிடுகிறேன். என்ன கோபம் இருந்தாலும் மறந்துவிட்டு புறப்படு பராசக்தி. புலம்பினாலும் அழுதாலும் புண்ணியமில்லை பக்தா. ஏன் காளி, ஏன்? துஷ்டர்களை அழித்து தூயவர்களை காப்பாற்றும் அருள்விழி பெற்றவளே, அனந்த நாயகி, கருணை பொழியும் உன் கண்களை திறந்து கதியற்று சாகும் அபலைகளை அனாதைகளை உன் திருப்புதல்வர்களை காப்பாற்ற ஏனம்மா தயக்கம்? கருணை பொழியும் கண்கள் எனக்கு இப்போது இல்லையடா மகனே. பக்தனின் மெய் நடுங்கிற்று, குரல் கம்மிற்று. கனைத்துக் கொண்டான் பீதியோடு. காளியை நிமிர்ந்து பார்த்தான், கர்ஜித்தான். கருணை கண் இல்லையா? காளியா நீ அல்லது கல்லியா? பிணங்கொழு கண்டு பெருமகிழ்வு கொள்தும் பேய் உனக்கு என்ன வேறுபாடு?
எருமையை வதைத்தாய், சிங்கத்தை அடக்கினாய், மமதையாளனை சிறையை நறுக்கினாய். அப்போதெல்லாம் உன் கண்களிலே கனல் உண்டு, மற்ற வேளைகளில் அன்பு புனல்தானே உண்டு. அப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கிறேன் நான் உன்னை பற்றி. நீ என்னை ஏமாற்றத்தானே பார்க்கிறாய். உன் பிள்ளைகளின் உயிர்களைப் போல பொல பொலவென உதிரும் போது உனக்கு இந்த கட்டோரத்து காட்டோரத்து பங்களாவிலே ஓய்வு பெறும் வேலையா? மிக நன்றாயிருக்கிறதம்மா தாய்ப்பாசம். மகனே, என்னதான் நீ திட்டினாலும் தீப்பொறி பறக்க வசை புராணம் பாடினாலும் என்னிடமிருந்து கருணை எதிர்பார்க்க முடியாது. காளிதாசனை காலமேகத்தை கவிதை பாட செய்த காளியல்லடா நான். இப்போது நான் கருணையற்றவள். என் கண்களிலே அன்பின் ஒளி கிடையாது. இதை சொல்லும்போது காளியின் தொண்டை கரகரத்தது. அழுகுரல் கேட்டது. விம்மும் ஒலி பக்தனின் காதை குடைந்தது. பக்தன் பதறினான். ஏன் தேவி அழுகிறாய்? என்ன நடந்தது? உன்னை போல் ஒரு பக்தன் செய்த வேலைதானடா எல்லாம். என்ன செய்தான்? எந்த பக்தன் பாதகம் புரிந்தான்? பார்வதி தேவியார் அழவேண்டிய கட்டத்தை சிருஷ்டித்தவன் யார்? பத்மாசனி சொல்லம்மா, கேள் கவனமாக. உலகத்து மக்களையெல்லாம் ஒரு சேர காப்பாற்றும் திறனும் திறமையும் பெற்றவள்தான் நான். அதுபோல காப்பாற்றியும் வந்தேன். இப்போது ஊரிலே நடப்பதாக வர்ணித்தாயே பயங்கர சாவும் அதற்கு காரணமான நோய்களும் அவையெல்லாம் என் கண்பட்ட மாத்திரத்திலே பஞ்சாய் பறக்கும். பரமசிவராயின் நெற்றியிலே கண்ணுக்கும் இல்லாத சக்தி என் நேத்திரங்களுக்கு உண்டு என்று அவரே கூறிவிடுவார் என்னை அணைத்திடும் போது. அநீதியை அழிக்கும் அக்னியும் உண்டு, அனாதைகளை ரட்சிக்கும் அருள்நோக்கும் உண்டு என் திருவிழிகளுக்கு. அந்த சக்தியை பாழ்படுத்தி விட்டானப்பா ஒரு பரமபக்தன். எப்படி தாயே எப்படி? பக்தன் பதறினான் மறுபடியும். குறுக்கிடாமல் கேள் மகனே. ஒரு பக்தன் பணக்காரன், அவனுக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தையின் கண்களிலே ஏதோ சிறு கோளாறு. எனக்கு பிரார்த்தனை செய்து கொண்டான். குழந்தையின் கண் வர வர கெட ஆரம்பித்தது. குழந்தை கண் கண்கள் சுகம் பெறத் தொடங்கின. அப்போது பக்தன் எனக்கு வேண்டுதல் விடுவதாக பிரார்த்தனை செய்து கொண்டான். அப்படி அதன்படி கண்ணடக்கம் செய்து வைப்பதாக வேண்டிக் கொண்டான். கண்ணடக்கம் என்றால் உனக்கு தெரியும் அல்லவா? ஆமாம் தேவி. தங்கத்தாலோ வெள்ளியாலோ கண் போலச் செய்து விக்கிரத்தின் விழிகளிலே பதிப்பது என்று சொல்வார்கள். நான் பார்த்ததில்லை. பார்த்ததில்லையா? இதோ என் கண்களில் பதிந்திருப்பதை பார். இதுதான் கண்ணடக்கம். அந்த பக்த செய்த பிரார்த்தனை. அதற்கு நான் வந்த காரியத்துக்கும் தொடர்பு என்ன தாயே? முட்டாளே, இன்னும் புரியவில்லையா?
கருணை காட்டி காப்பாற்றும் சக்தி பெற்ற என் விழிகளை விழிகளைத்தான் வெள்ளி கண்ணடக்கம் என்ற மூடி போட்டு அடைத்து விட்டானே. நான் எப்படியடா வெளியிலே கிளம்புவது? கண் கட்டப்பட்ட எனக்கு கதி ஏதடா? அடைபட்ட கண்ணிலிருந்து அருள் எப்படிடா கிளம்பும்? பக்தன் அல்ல அவன், பாதகன் தாயே. அவன்தான் அக்கிரம் செய்தான் என்றால் நீயாவது உடனே இந்த வெள்ளி மூடியை அகற்றி இருக்க கூடாதா? அகற்றுவதா? பக்தன் செலுத்த காணிக்கையப்பா இது. அகற்றுவது ஆகுமா? தகாது, தகாது. பக்தன் அளித்ததை நீ அகற்றுவது தகாது. இதோ நான் அகற்றுகிறேன். உன் கண் திறக்கட்டும், கருணை பொழியட்டும், ஊரார் வாழட்டும், உன் உலா நடைபெறட்டும் என்று ஆவேசமாக பக்தன் பாய்ந்தான். காளியின் கண்களில் பதிக்கப்பட்டிருந்த வெள்ளி கண்ணடக்கத்தை பிடுங்கி எறிந்தான். காளியின் கண்களை பக்தன் உற்று பார்த்தான். இப்போது என்னை தெரிகிறதா தாயே? தெரிகிறது, என் மீது பிரியமுள்ள முட்டாள் என்று. என்னம்மா மீண்டும் பழி சுமத்துகிறாய்? நன்றி காட்டு தாயே. நமனுலகு செல்லும் மக்களை மீட்க அன்பு மழை கொட்டும் விழிகளை திறந்திடுவா திறந்திருக்கிறேன் நான். விழிகளை திறந்தால் ஆனால் ஒரித்தர உன்னால் இயலாது. பத்து வருடமாக மூடி கிடந்ததால் தூர்ந்து விட்ட கிணறு போல் ஆகிவிட்டதப்பா என் கண்கள். ஒரு ஆண்டா இரு ஆண்டுகளா? பத்து ஆண்டுகள் அல்லவா இந்த கண்ணடக்கம் என் விழியை மறைத்து கொண்டிருக்கிறது. இனி என் கண்களுக்கு ஒளித்தர அந்த ஒளியிலே கருணை ததும்பச் செய்ய யாராலும் முடியாது. தயவு செய்து போய்விடு. காளி அழுகுரலோடு ஆத்திரமாக பேசினாள். பக்தன் சற்று நேரம் நின்றான். காளியை பார்த்து ஏளனமாகச் சிரித்தான். நெற்றியிலே மிச்சம் மீதி ஒட்டியிருந்த குங்குமம், திருநீறு ஆகியவற்றை நன்றாக அழித்து நெற்றியை தூய்மைப்படுத்திக் கொண்டான். கோயிலிலிருந்து விடுபட்டு ஊரை நோக்கி ஓடினான். எதிரே இரண்டு மூன்று கார்கள். டாக்டர்களும் அவர்களுக்கு உதவியாளர்களும் வந்திறங்கினார்கள். ஊர் மக்கள் அனைவருக்கும் நோய் தடுப்பூசிகள் அவசரமாக குத்தப்பட்டன. ஊருக்கு தேவையான உடனடியாக செய்ய வேண்டிய சுகாதார வேலைகளை இரவோடு இரவாக டாக்டர் செய்ய துவங்கினர். பக்தனும் அந்த பணியில் முன்னின்றான். திடீரென விழித்து கொண்டேன். கண் வைத்தியசாலையில் இரண்டு கண்களும் கட்டப்பட்ட நிலையில் படுத்திருப்பதை உணர்ந்தேன். எனக்கு செய்தது போல எத்தனை ஆபரேஷன் செய்தாலும் அந்த காளிக்கு கண் திறக்காது என்பதை நானே எண்ணிக்கொண்டு சிரி சிரித்து கொண்டேன் அந்த வேதனையான வேளையிலும். இப்படியாக டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த கதையினை ஒரு பகுத்தறிவு கதையாக இந்த தமிழ் மண்ணுக்கு எழுதி விட்டு சென்றிருக்கிறார். அதாவது கடவுளால் முடியாத காரியம் கூட மருத்துவரின் மகிமையால் முடிகிறது. விஞ்ஞானத்தை நம்புங்கள், மெய்ஞானத்தை விட்டொழியுங்கள் என்று இந்த கதையின் கருத்தாக டாக்டர் கலைஞர் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார். நாம் மீண்டும் ஒரு சிறுகதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.